வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒரே மனையில் இரு வீடுகள் ஒட்டி, அதாவது ஒட்டி ஒட்டி கட்டலாமா என்பது தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். நமது வாழ்வில் கட்டிடக்கலை முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதன் மூலமாக நம் வாழ்க்கையில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் பெறலாம் என்பதோடு வீட்டில் நேர்மறையான ஆற்றல் கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. ஓகேவா? மேலும் ஒரே மனையில் இரண்டு வீடு கட்டலாமா கூடாதா என்பதை பார்த்தோமானால், அண்ணன் தம்பி மற்றும் நண்பர்கள் பரவலாக வீட்டை ஒட்டி ஒட்டி கட்டுவார்கள். இது மிகப்பெரிய தவறு. இது போன்ற வீட்டை கட்டும் பொழுது இருவருக்குமே நல்லதல்ல. ஓகேவா? ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக இருப்பியல் வாஸ்து முறைப்படி காலியிடம், இடைவெளி, பள்ளம், மேடு போன்ற அமைப்புகள் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனி வாசல் என்றால் அதற்கேற்ப வாஸ்துவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியே என்பதை அடிப்படையாக புரிந்து கொண்டு வீடு கட்டும் பொழுது, ஒரே மனையில் இரு வீடு கட்டும் பொழுது கவனமாக கட்டுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.